Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம், பார்க்கலாமா? இதுக்கு நான் 2 தக்காளி, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, 4-5 வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை 3 பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருந்தோம்ல இஞ்சியும் பூண்டும், அது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதாவது இஞ்சியோட பச்சை ஸ்மெல்லு போகிற முடியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த முட்டை தொக்கு வந்து சட்டுன்னு பண்ணிடலாம். அதாவது வீட்டில் எந்த சைடிஷும் இல்லை, முட்டை மட்டும் தான் இருக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு அரைக்கணும், கொதிக்க வைக்கணும்ல அவசியமே கிடையாது. முட்டை மட்டும் இருந்தால் போதும், 2 நிமிஷத்தில் இதை நம்ம பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஒயிட் ரைஸ்னாலும் சரி, சப்பாத்தி, தோசை, இட்லி, ஏன் ப்ரெட்டில் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆனதுக்கு நல்லா காரஞ்சாரமாக செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த இதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அது வந்து கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இல்லை இதில் நீங்கள் வீட்டு மசாலா கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சிக்கன் 65 பொடி சேர்த்துக்கலாம், அது சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த பொடியுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் பொடியை போட்டுக்கோங்க. நல்லா பொடியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதோட பச்சை ஸ்மெல்லு போகிற முடியே நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் லைட்டாக. அந்த ஸ்டேஜில் வந்து இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. அதாவது முட்டை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றுறோம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு, காரம் எல்லாமே நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கவும், தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து முட்டை எல்லாத்தையும் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டையோ அவ்வளோ முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது உடஞ்சிடக்கூடாது, அப்படியே உடச்சி ஆஃப் ஆயில் மாதிரியே நம்ம போட்டுடணும். அப்போ தான் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு முட்டை சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து உள்ளே அப்படியே கருவு அப்படியே சப்பாத்தினாலும் சரி தோசைனாலும் சரி, அது அப்படியே பாதியாக பிச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மஞ்சக்கருவில் லைட்டாக பெப்பர் சேர்த்துட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு சைடு வெந்திருக்கும். இப்போ அதவே பரட்டி போட்டு இன்னொரு சைடு நம்ம வேக விட்டு எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க.
செம்ம டேஸ்ட்டாக சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. இந்த ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி இதையே செய்வீங்க. இதை நீங்கள் எதுக்கு வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக, சிம்பிளாக, டேஸ்ட்டாக, ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாக வேறு ரெசிபியில் பார்க்கலாம்.